கைபர் யுத்தம். மதீனாவிலிருந்து யூதர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதன் பின்னர் அவர்கள் ஹைபர் என்ற இடத்தில் தங்கி வரலானார்கள். யூதர்கள் எப்பொழுதும் சூழ்ச்சி செய்வதிலும் வஞ்சகமாக நடப்பதிலும் வல்லவர்கள். இன்னும் முஸ்லிம்கள் விஷயத்தில் அவர்கள் எப்பொழுதும் மூக்கை நுழைத்த வண்ணமே இருப்பவர்கள். ஹுதைபியா உடன்படிக்கையின்படி முஸ்லிம்களுக்கும் மக்கத்து குறைஷிகளுக்கும் இடையே ஒரு 10 ஆண்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்று உடன்பாடாகி இருந்தது. எனவே வெளிப்படையாக குறைஷிகள் முஸ்லிம்களுக்கு எதிராக யூதர்களுக்கு உதவ இயலாது. இதன் காரணமாக யூதர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக நேரடி நடவடிக்கையில் இறங்க முடியாது போனதன் காரணமாக அவர்கள் தந்திரமாக இன்னொரு கூட்டணியை முஸ்லிம்களுக்கு எதிராக உருவாக்கினார்கள். யூதர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக சூழ்ச்சிகள் செய்து வருவதை அறிந்து கொண்ட இறைத்தூதர் அவர்கள் கிறிஸ்துக்கு பின் 629 யூதர்களுக்கு எதிராக ஹைபரை நோக்கி 1400 தோழர்களுடன் புறப்பட்டார்கள். முஸ்லிம்கள் படையுடன் வருவதை அறிந்து கொண்ட யூதர்கள் தங்களது கோட்டைகளை தாளித்து விட்டு கோட்டைக்குள் ஒளிந்து கொண்டார்கள். இந்த கோட்டை மிகவும் உறுதி வாய்ந்த மதில் சுவர்களால் கட்டப்பட்டிருந்தது. நீண்ட நாள் முற்றுகையை தாக்கி பிடிப்பதற்கு தேவையான உணவுகளும் இன்னும் ஆயுதங்களும் கூட அந்த கோட்டைக்குள் இருந்தன. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு இறை தூதர் அவர்கள் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தார்கள். அந்த அழைப்பை அவர்கள் உதாசீனம் செய்தார்கள். அதன் பின் அவர்களுக்கு எதிராக யுத்தத்தை தொடங்குமாறு இறை தூதர் அவர்கள் தனது தோழர்களை பணித்தார்கள். முதல் நாள் அன்று அபுபக்கர் அவர்களது தலைமையின் கீழ் முதல் தாக்குதல் தொடுக்கப்பட்டது. யூதர்கள் தங்கள் கோட்டைகளுக்கு உள்ளிருந்து கொண்டார்களே தவிர முஸ்லிம்களை எதிர்த்து எதிர் தாக்குதல் தொடுக்க முன்வரவில்லை. இரண்டாவது நாள் உமர் அவர்களின் தலைமையில் தாக்குதல் தொடுக்கப்பட்டது. அப்பொழுதும் அவர்கள் எதிர் தாக்குதலில் ஈடுபடவில்லை, கோட்டைகளுக்குள் இருந்து கொண்டார்கள். மூன்றாவது நாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் தாக்குதல் தொடுக்கப்பட்டது. யூதர்கள் தங்களது கோட்டையை விட்டும் வெளியே வந்தார்கள். போர் ஆரம்பமானது. நேருக்கு நேர் நடந்த யுத்தத்தில் முஸ்லிம்கள் வெற்றி கொள்ளப்பட்டார்கள். இறுதியில் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு ஜிஸ்யா வரி கட்டுவது என்றும் நில விளைச்சலில் ஒரு பாதியை முஸ்லிம்களுக்கு வரியாக தந்து விடுவது என்றும் ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஹைபர் போர் பல்வேறு விதங்களில் முஸ்லிம்களுக்கு சாதகமாக அமைந்தது. யூதர்கள் இப்பொழுது முஸ்லிம்களின் ஆட்சி பகுதியில் முஸ்லிம்களுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக ஆனார்கள். இன்னும் குறைஷிகள் யூதர்களின் ஆதரவை இழந்து போனார்கள். இன்னும் மக்காவின் வெற்றிக்கு ஹைபர் யுத்தம் தான் அடிப்படையாகவும் அமைந்தது. ஹைபரில் முஸ்லிம்கள் தங்கியிருந்த பொழுது ஜைனப் பின் ஹாரித் என்ற யூத பெண்மணி இறைத்தூதர் அவர்களையும் அவரது தோழர்களையும் விருந்துக்கு அழைத்திருந்தார். இறைத்தூதர் அவர்களுக்கு அருகில் அபுபக்கர் அவர்களும் அவர்களை அடுத்து உமர் அவர்களும் அமர்ந்திருந்தார்கள். விருந்தின் பொழுது பரிமாறப்பட்டதொரு இறைச்சி துண்டை எடுத்து கடித்த இறைத்தூதர் அவர்கள் அதனை தூக்கி எறிந்துவிட்டு அதில் விஷம் தடவப்பட்டிருக்கின்றது என்று கூறி அதை உண்ண வேண்டாம் என்று தனது தோழர்களையும் தடுத்து விட்டார்கள். அபுபக்கர் அவர்களும் உமர் அவர்களும் அந்த இறைச்சியை வாயில் வைக்காமல் அந்த நேரத்தில் வாய்க்கு சற்று தொலைவிலேயே வைத்திருந்து தூக்கி எறிந்து விட்டார்கள். ஆனால் ஃபிஷர் பின் ஃப்ரா என்ற தோழர் அந்த இறைச்சியை உண்டதன் காரணமாக சிறிது நேரத்தில் மரணத்தை தழுவிவிட்டார். விருந்து குழப்பத்தில் முடிந்தது. ஜைனப் என்ற அந்த யூத பெண்மணி விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாள். அவள் தனது தவறை ஒப்புக்கொண்டாள். விஷம் தடவப்பட்ட இறைச்சியை உண்பவர் இறை தூதராக இருக்கும் பட்சத்தில் அது அவருக்கு தெரிந்துவிடும். அவர் இறை தூதராக இல்லாத பட்சத்தில் அவர் இந்த உலகத்தை விட்டே சென்று விடுவார் என்று நினைத்து வந்திருப்பது இறை தூதர்தானா என்பதை சோதித்து பார்க்கவே அதில் விஷத்தை தடவி பரிசோதித்தேன் என்றாள். இறுதியில் அவள் மன்னிக்கப்பட்டு இஸ்லாத்தை தழுவிவிட்டாள் என்று ஒரு அறிவிப்பும், அவள் தலை துண்டிக்கப்பட்டு தண்டனை நிறைவேற்றப்பட்டது என்று இன்னொரு அறிவிப்பும் கூறுகின்றன. உமர் அவர்கள் வாயிலாக இந்த போர் குறித்ததொரு அறிவிப்பில் இறை தூதர் அவர்களின் தோழர்கள் தங்களுக்குள் இறந்த தோழர்களை பற்றி இன்னார் இன்னார் என்று அவரது பெயரை சொல்லி இவர் இறை வழியில் உயிர் துறந்த தியாகி என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு தோழர் ஒரு தோழரது பெயரை சொல்லி இவர் தியாகி என்றார். இதனை கேட்ட இறை தூதர் அவர்கள் அவ்வாறு அல்ல, அவர் நேர்மையற்ற முறையில் ஒரு ஆடையை எடுத்துக்கொண்டதன் மூலம் அவரை நான் அந்த ஆடையுடன் நரகத்தில் பார்த்திருக்கின்றேன் என்றார்கள். பின்னர் இப்னு ஹத்தாபே அந்த மக்களிடம் சென்று இறை நம்பிக்கையாளர்கள் மட்டுமே சுவனம் செல்வார்கள் என்று 3 முறை பிரகடனப்படுத்துவீர்களாக என்று இறை தூதர் அவர்கள் கூறினார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உத்தரவுக்கு கட்டுப்பட்ட உமர் அவர்கள் அந்த மக்களிடம் சென்று இறை நம்பிக்கையாளர்கள் மட்டுமே சுவனம் செல்வார்கள் என்று 3 முறை அறிவித்தார்கள்.